இயற்கை அன்னையின் அருள் கடாட்சத்தோடு வெற்றிவேல் இயற்கை மருத்துவம், யோகா மற்றும் அக்குபஞ்சர் மையம் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த வெற்றிவேல் இயற்கை மருத்துவம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 2012வது வருஷத்துல செப்டம்பர் மாதம் நாங்க துவங்கினோம். ஸோ அப்ப இருந்து கிட்டத்தட்ட 13 வருட காலங்களா நம்ம வந்து இயற்கை மருத்துவத்தை வந்து கொண்டு போய் மக்களுக்கு ரீச் பண்றதுக்கு நம்மளால இயன்ற முறையில செய்துட்டு இருக்கோம். இதுல வந்து இயற்கை மருத்துவ சிகிச்சைகளை வந்து நம்ம இந்த வெற்றிவேல் இயற்கை மருத்துவத்தை வந்து நிறுவனம் அப்படின்ற நிறுவனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் தமிழ்மணிராஜ் அவர்கள் தான் வந்து ஒரு முனைப்பா நல்ல பலத்த கரகோஷத்தை நீங்க கொடுக்கலாம். ஏன்னா அவருடைய ஒரு எண்ணம் தான் இன்னைக்கு செயலாகி இந்த அளவுக்கு இது வளர்ந்திருக்கு அப்படிங்கறத வந்து பெருமையோட நான் சொல்லிக்கிறேன். அவரோடு கை கோர்த்து நானுமே அவங்க கூட, ஏன்னா அவங்க சொல்லணும்ல, ஒரு இதை நிறுவிட்டாங்க, இயக்கணும். ஸோ இயக்கிறதுக்கு நம்ம இயக்கிக்கிட்டு இருக்கோம். அது அந்த வகையில நம்ம வந்து செயலாற்றிட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா 3 பேர் எங்க லைஃப்ல வந்து ரொம்ப முக்கியமான நபர்களா நாங்க வந்து கருதுறோம். அவங்கள வந்து மரியாதை செய்யும் நிமித்தமாக அவங்களுடைய பிரசன்ஸ்ல தான் இன்னைக்கு இந்த நிகழ்வை வந்து நம்ம கொண்டாடுறோம். அந்த 3 பேர் யார் யாரு அப்படிங்கறத வந்து இந்த தருணத்துல உங்க முன்னாடி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து திரு சிவகுருநாதன் சார் அவர்கள், அவங்க வந்து எங்களுடைய நெருங்கிய குடும்ப நண்பர். இந்த வெற்றிவேல் இயற்கை மருத்துவ இதை வந்து நாங்க ஃபர்ஸ்ட் நிறுவனதுக்கு அப்புறமா ஒரு சின்ன செட்டப்ல நாங்க வந்து ஃபர்ஸ்ட் எந்த அறிமுகமும் இல்லாம திருச்சிக்கு புதுமையான நபர்களா நாங்க இங்க வந்திருந்தப்போ இயற்கை மருத்துவத்தின் மேல நம்பிக்கை வைத்து எங்களை வந்து அறிமுகமாகி எங்க மேல நம்பிக்கை வைத்து இந்த நேச்சுரோபதிக்கு வந்து ஒரு முதல் மேடைய எங்களுக்கு வந்து இந்த திருச்சியில ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்னா திருச்சி நகைச்சுவை மன்றத்தினுடைய செயலாளரா இருக்கக்கூடிய திரு சிவகுருநாதன் சார் அவர்கள். அவங்கதான் எங்களை நம்பி ஒரு முதல் மேடையை கொடுத்தாங்க. அதனுடைய வளர்ச்சியா நிறைய எங்களுக்கு வந்து அவங்களுடைய நண்பர்கள் இன்னைக்கு எங்களுடைய நண்பர்களாகவும் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே குடும்ப நண்பர்களாகவும் இன்னைக்கு ஒரு நல்ல ஃபேமிலியா வந்து டெவலப் ஆயிருக்கும். அந்த மாதிரி மரியாதையும் செய்யும் நிமித்தம் தான் சாரை வந்து நாங்க வந்து அவரோட பிரசன்ஸ்ல அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வகையில சாருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அவரை வரவேற்று மகிழ்வதில் எங்க குடும்பத்தின் சார்பாக வெற்றிவேல் இயற்கை குரூப்பினுடைய சார்பாக நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
ஒரு நல்ல அருமையான இயற்கை மருத்துவமனை இது. இது வெற்றிவேல் இயற்கை யோகா ஆராய்ச்சி மையம் இயற்கை மருத்துவமனை. டாக்டர் preethi யும் டாக்டர் தமிழ்மணியும் என்னை ஒரு 13 ஆண்டுகளுக்கு முன்னால் சந்தித்து, அப்போ அவங்களுக்கு யாருமே திருச்சியில் தெரியாது. அவங்க அந்த பக்கம் ஒரு கிளினிக் ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு செட்டப் கொண்டு வந்துட்டாங்க. பட் அவங்களுக்கு வந்து அவ்வளோ எக்ஸ்போஷர் இல்லை. ஏன்னா அப்போ தான் புதுசாக வராங்க, 2012 இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ என்னுடைய நண்பர் ஒருவர் அவரை நீங்கள் நகைச்சுவை மன்றத்துக்கு போங்க, அவங்க ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் தருவாங்க அப்படின்னு சொல்லி அது மூலமாக என்கிட்ட வந்தாங்க. அவங்களுடைய நேர்மையான அணுகுமுறை, பணிவான அணுகுமுறை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள், மீட்டிங்ல பேசக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமும் கொடுத்தோம். அவங்களும் அதே மாதிரி மக்களை மிகச்சரியான முறையில மருத்துவ அறிவு சார்ந்த, இயற்கை மருத்துவம் சார்ந்த விஷயங்களை சொன்னார்கள். அப்படி ஒருவருக்கு ஒருவரான அறிமுகமாகி ஒருவருக்கு ஒருவர் நல்லது செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தான் நாம் இருக்கிறோம். அதே போலதான் மிகச்சிறந்த மனிதவள மேம்பாட்டு பயிற்சியாளர் ராஜா பேச்சிமுத்துவுக்கு preethi மேடத்தை நான் அறிமுகப்படுத்தி வச்சேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு மியூச்சுவல் ஹெல்ப் தான் அது. அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த மருத்துவமனையாக, இயற்கை மருத்துவமனையாக வெற்றிவேல் இயற்கை மருத்துவமனை திருச்சியிலே இயங்கி வருகிறது. அவங்க சமீபத்தில் அந்த கிளினிக்கை வெக்கேட் பண்ணிட்டு இங்க வந்தாங்க. இங்க வந்து என்னை கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு நாள் நான் வந்திருந்தேன். வந்து பார்க்கும்போது ரொம்ப இடம் நல்ல ஸ்பேசியஸாக இருந்துச்சு, நிறைய வசதிகள் இருந்தது. நீங்க ஏன் இந்த இடத்துல வந்து ஒரு மீட்டிங் நடத்தக்கூடாது, நீங்க இடம் மாத்திருக்கீங்கிறதுக்கு ஒரு அறிமுகம், எல்லாரும் மக்களை உங்களோட கனெக்ட் ஆகிருக்கிற எல்லாரையும் கூப்பிடலாமன்னதுக்கு தான் இது போன்று நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் என்று சொல்லி, உண்மையிலேயே பெரிய மனசு யாருக்குன்னா அந்த இடத்தை தந்த மேடம் அவர்களுக்கு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஹாஸ்பிட்டல், இது ஒரு கிளினிக் செட்டப், இது இதுல வந்து நீங்க எங்க இடத்துல நீங்க செய்யுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து நல்ல அனுமதி கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கு இந்த நேரத்தில் அவர்களுக்கும் நன்றி சொல்லி, உண்மையிலேயே டாக்டர் தமிழ்மணி, dr.preethi ஒரு ஆதர்ச தம்பதிகள்னு தான் சொல்லணும். ஒரு கனிவான பேச்சு ரெண்டு பேர்கிட்டுமே தமிழ்மணி வந்து ரொம்ப கனிவா இருப்பாரு, அதை விட பணிவா preethi மேடம் பேசுவாங்க. அது வந்து சிகிச்சை வரைக்கும் இருக்கு, பேச்சுல மட்டுமல்ல, மிகச்சிறப்பான அந்த இயற்கை மருத்துவம் சார்ந்த விஷயங்களை செய்யும்போது நிறைய பேர், அதனாலதான் இன்னைக்கு வந்து நிறைய பேஷண்ட்டுன்னு சொல்லக்கூடாது, அதாவது நிறைய நண்பர்கள் இங்க வந்து அவங்கள பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போறீங்கன்னா அதெல்லாம் ஒரு முக்கியமான காரணம் தான். அதே போலதான் டாக்டர் வேணி, அவ வந்து திருச்சியில மூளை நரம்பியல் மருத்துவத்துல கிட்டத்தட்ட நம்பர் 1 இடத்துக்கு வந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு மூளை நரம்பியல் மருத்துவர்ல சிரிச்சுக்கிட்டே மருத்துவம் பார்க்குற ஒரே டாக்டர் வேணியா தான் இருக்கும். அந்த அளவுக்கு வரக்கூடிய நோயாளிகளிடத்தில் ஒரு கரிசனமான அனுசரணையான கேள்விகள், பதில்கள், மருத்துவம், இப்படிதான் எல்லாமே இன்டர் கனெக்டட் தான் இது. எங்களுடைய நண்பர், இனிய நண்பர் மருத்துவர் கு சிவராமன் உங்களுக்கு தெரியும். அவருடைய கனவு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒருங்கிணைந்த மருத்துவம். ஒருங்கிணைந்த மருத்துவம்னா அலோபதி, ஆங்கில மருத்துவம், சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், இது போன்ற நேச்சுரோபதி எல்லாமே சேர்ந்து ஒரு செட்டப் இருக்கணும். நம்ம நாட்டுக்கு அது தேவை. வெளிநாடுகளில் இருக்கிறது, அது இந்தியாவில் அது இல்லை, அது அவசியம் தேவைன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருப்பார். இப்ப அந்த அதெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் நாங்கள் ஒரு இனிஷியலா ஒரு சின்ன புள்ளி போட்டு கொடுத்துருக்குறோம். மருத்துவர் சிவராமன் டாக்டர் வேணி எழுதிய 3 நூல்களையும் அவர்தான் சிறப்புரையாற்றி வெளியிட்டு மகிழ்ந்தார். ஒரு சித்த மருத்துவர்கிட்ட போய் ஒரு இருக்கிற திருச்சியில் இருக்கிற ஒரு லீடிங் நியூரோ டாக்டர் கொடுத்து அதை பேச சொல்றதால அவங்க நினைக்கல. அவர் வந்து அவருடைய இயல்பு வேற, உங்களுக்கு தெரியும். மருத்துவர் கு சிவராமன் எல்லாருக்கும் YouTube ல வந்திருக்கிறார். அதே போல doctor Veni, neuro doctor in Tamil, எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறது அவங்களுக்காக தான் இருக்கும். அதே போல doctor Preethi, Vetrivel VV naturopathy and yoga naturopathy, அந்த YouTube அதெல்லாம் நீங்க சொல்லுங்க. அந்த YouTube ல பாருங்களேன், அவ்வளோ செய்திகள் டெய்லி ஒரு மருத்துவம் சார்ந்து ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு கொடுத்து வருகிறார்கள். ஒரு காலத்துல மருத்துவம்னு சொன்னா, மருத்துவ துவங்கின காலத்துல நான் எல்லா இடத்துலையும் சொல்றதுதான், ஒருத்தருக்கு ஜுரம்னு சொன்னா ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. அந்த காலத்துல மண்டையில ஒரு ஓட்டை போடுவாங்க ஆணி வச்சு, அவன் கீழே விழுந்து ரத்தம்லாம் வெளியேறி அவனா பொழைச்சா உண்டு, அது சாத்தானுடைய வேலை அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல மண்டையில ஓட்டை போட்டு கெட்ட ரத்தம்லாம் வெளியேறுது, சாத்தான் போயிடுறான், ஆவி போயிடுது அப்படின்னு சொல்லி போனாலும் உண்மையிலேயே ஆவி போயிடும். இப்படிதான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க.
கிரேக்க நாட்டை சேர்ந்த ஹிப்போக்ரட்டிஸ்ங்கிற ஒரு அறிஞர் தான் கண்டுபிடிக்கிறார், இல்ல இது சாத்தானுடைய வேலை இல்ல, இது ஒரு கிருமியோட வேலை, இது ஏதோ ஒரு வைரஸுடைய ஒரு கிருமி. அவருக்கு சொன்ன வார்த்தை கிருமின்னாரு. அந்த கிருமியோட வேலை தான் இவ்வளவு ஒரு கெடுதல்கள் உடலுக்கு ஏற்படுதுன்னு அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து இன்னைக்கு மருத்துவ உலகம் என்பது ஒரு மிகச்சிறப்பான இடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் படிப்படி படிப்படியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. எங்க ஊர்ல மயிலாடுதுறை பக்கம் செம்பனார் கோயிலுங்கிறது எங்க ஊரு. ஒரே ஒரு டாக்டர் தான், டாக்டர் ரங்கநாதன் RIMP. அவர் RIMP. எல்லா ட்ரீட்மெண்ட்டும் அவர் பார்ப்பார். இன்ஜெக்ஷன் போடுவார், RIMP injection போடக்கூடாது, இன்ஜெக்ஷன் போடுவார். ஹார்ட் நெஞ்சில வலி வந்தா ஹார்ட் அட்டாக் பண்ணி நேரா தஞ்சாவூர் போம்பார். எல்லாத்துக்கும் ஒரே டாக்டர் தான். எல்லாத்துக்கும் ஒரே டாக்டர் பார்த்த காலம் போய் இன்னைக்கு உடல் உறுப்புகள்ல உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் தனித்தனி டாக்டர் ஆகி போச்சு. எல்லாத்துக்கும் தனித்தனி டாக்டர் வந்தாச்சு. அந்த அளவுக்கு மருத்துவம் வளர்ந்திருக்கிறது, அந்த அளவுக்கு மருத்துவம் வளர்ந்திருக்கிறது. அதுதான் சொல்லணும். இப்ப இன்னைக்கு உலக அளவுல இந்தியாவுல மெடிக்கல் டூரிசம்னு வந்தாச்சு. வெளிநாடுகளில் எடுக்கக்கூடிய மருத்துவ சிகிச்சைக்கான செலவிலே 10ல் 1 மடங்கு தான் இந்தியாவிலே செலவாகிறது. அதனால் இந்தியாவிற்கு சென்று சிகிச்சை எடுத்துக்கொள்வோம்னு சொல்லி வெளிநாடுகளிலிருந்து நம்முடைய தேசத்திற்கு வருகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு இந்த மனிதாபிமானம் உள்ள மருத்துவர்கள் போன்று மருத்துவ எல்லா செலவும் இந்தியா, நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, இந்தியாவில தான் மருத்துவ செலவு குறைவு. அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறப்பான நாடு. அங்கு திருச்சியில இதே போல இந்த வெற்றிவேல் இயற்கை யோகா ஆராய்ச்சி மையத்தின் சார்பிலே இன்றைக்கு இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியிலே நாளிலே, தமிழ் புத்தாண்டு நாளிலே ஒரு நல்ல ஒரு அடுத்த தொடக்கமாக முதுகெலும்பு சீராக்கத்திற்கான ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு என்றென்றும் நாம் ஆதரவு தருவோம். நிச்சயமாக அவர்கள் இந்த துறையிலும் வெற்றி பெறுவார்கள். வாழ்த்துக்கள்.
ஸோ இப்போ வந்து இன்னைக்கு சொல்லணும்னா சாரோட பட்டிமன்றம் இன்னைக்கு டிவியில் இப்போ டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. அந்த பட்டிமன்றத்தை சார் பார்க்கல, நமக்காக தான் இங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறதும் குடும்பம் சகிதமா மேடம் தான் வந்து ஆதர்ஷ தம்பதின்னு சொன்னாங்க. மேடமா சாருமா ஆதர்ஷ தம்பதியரா, ஏன்னா அவங்க வழிவிட்டதுனாலதான் இவர் பட்டிமன்றத்துல இந்த அளவுக்கு நைட்டு பகலா பேச முடியுது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பதிவு செய்துட்டு நல்லா. ஸோ அவங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் உண்டு, இது எங்களுக்கு தெரியும். அந்த ஆதரவு வந்து மென்மேலும் பெருகணும், வளரணும், எல்லா இதுவுமே நடக்கணும்.